போன பதிவின் தொடர்ச்சியாக அந்த யானைகளுக்கு கால்களுக்கு மத்தியிலேயே எப்பொழுதும் அமர்ந்திருக்கிற அந்த ஒரு துறவி, காவி வண்ணம் முடித்தவர், ஒரு துறவி கோலத்தில் இருந்தவர். அவர் வெத்தலை பாக்க போட்டுக்கிட்டு அந்த கப்பிய சக்கைய இடுப்புல முடிஞ்சுக்குவார். அந்த கோலம் அப்போ நான் பார்த்த கோலம். யாரையும் நிமிர்ந்து பார்க்கிற குணம் அவரிடம் இல்லை. நிழலை பார்த்துதான் போடா போடான்னு விரட்டி விட்டுருவார். அதனால அவருக்கு போடா சாமின்னே பேர் அந்த காலத்துல. நாங்க மூணு பேரும் போனோம். மூணு பேரும் மூணு விஷயங்களை கொண்டு போயிருந்தோம். ஒரு ஸ்வீட்டு கொண்டு போயிருந்தார், மாலை மல்லி மாலை கொண்டு போனோம். அந்த மாதிரி மூணு பேரும் ஏதோ கொண்டு போயிருந்தோம். அது மட்டும் நினைவு இருக்கு. அவர் எதையுமே வாங்கிக்கல. அதுக்கு முன்னாடியே தான் இந்த பொன் பரமகுரு என்பவரும் கிருபானந்த வாரியாரும் வந்து போனாங்கிற ஒரு செய்தியை சொன்னாங்க. அவர் மாறுபட்டு கோபித்து கொண்டதான ஒரு செய்தியை சொன்னாங்க. இந்த இரண்டு பேரையும் பார்த்து கோபித்து கொண்டார்னு செய்தியை சொன்னாங்க. எங்களையும் விரட்டினார். நான் ஒண்ணு அவரை நிமிர்ந்து பார்க்க செய்கிறேன் அப்படின்னு இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒரு சவால் விட்டேன். அவரை நிமிர்ந்தே பார்க்க மாட்டார். நிழலை பார்த்துதான் போடா போடான்னு பேசுவார், திட்டுவார். நிமிர்ந்து பார்க்க வைத்தேன். ஆனால் அதன் விளைவு என்னன்னா, நூத்தி நாலு நூத்தி ஐந்துன்னு ஜுரம் தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அடிச்சுக்கிட்டு இருந்தது. அப்பொழுது என்னுடைய மனைவியிடம், அப்பொழுதெல்லாம் ஒரு இந்த பிளாக் மேஜிக்குங்கிற மாதிரி சில பயிற்சிகள்னாலே சில பேருடைய பழக்கத்தினாலே கற்றுக்கொண்ட இந்த கடுமையான விளையாட்டுக்கள், சித்தர்களோடு விளையாடுவது, இது போன்ற பல சம்பவங்களிலே நான் மாட்டிக்கொண்டு அவற்றை பற்றி இருந்த அனுபவம் உண்டு எனக்கு. ஆகவே அந்த நோயுற்ற பிறகு இனிமேல் இதுமேல் செய்யக்கூடாது என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன். இது ஒரு சம்பவம். இது போன்ற பல சம்பவங்கள் வெங்கடேசன் மூலமாக அவரோடு இணைந்து பெற்ற சம்பவங்கள் மிக நிறைய உண்டு. அவ்வப்போது வாய்ப்பு வருகிற போது அதை சொல்லுகிறேன். இனி இந்த மூலிகை மணி பத்திரிகையிலே நான் எழுதி வந்த அடிகளாரை பற்றி, புரவிபாலன் கோடி சுவாமிகளை பற்றி எழுதி வந்த சம்பவங்களில் பல பேரை நான் நேரிலே அவரை பற்றி விசாரணை செய்தேன். ஜட்ஜி பலராம் ஐயா என்பவர் அதிலே ஒருவர். அவர் வீட்டில் ஒரு பத்து நாட்கள் தங்கியதாக அறிந்து பலராம் ஐயாவை சந்தித்து பேசினேன். அவர் ஒரு சுவையான நபர். கோட்டு பாக்கெட்ல நூற்றுக்கணக்கான ரூபாய்களை வைத்திருப்பார். எடுத்து கீழே போட்டு ஷூவில அதை மிதிக்க மிதிப்பார். அப்படி மிதிச்சு காட்டினார் என்கிட்ட, நான் பார்த்த போது. அந்த அளவுக்கு அவர் திமிரு பிடித்தவர் அல்ல, பல மந்திர உபாசனைகளை பெற்றவர், சில அதீதமான சக்தியை பெற்றவர். கேன்சருக்கெல்லாம் அவர் குணப்படுத்தி அரசாங்க விருது பெற்றிருக்கிறார். தமிழக அரசே சித்த மருத்துவர்களை சில பேரை அவரிடம் அனுப்பி அந்த மருத்துவ முறையை கற்றுக்கொள்வதற்கு அனுப்பியது அவர் காலத்தில். அது அவர் புத்தகத்திலேயே பதிவு செய்கிறார். இரண்டு வால்யூமா போட்டிருக்காங்க, அதுல பதிவு செய்கிறார். அதே போல தங்கம் செய்தவர், அதையும் பதிவு செய்கிறார். சோ இவரிடம் தங்கி இருந்த கால பத்து நாட்களில் ஜட்ஜி பலராமையா செய்த பரிசோதனை, இதை புத்தகத்தில் நான் எழுதியிருக்கேன், மூலிகை மணியில எழுதியிருக்கேன். ஒரு பரிசோதனை செய்தார். கார் ஷெட்டில் அவரை படுக்க வைத்து, அதுல பழைய டயரு அது இதெல்லாம் இருந்திருக்கும் இல்லை, அதுல படுக்க வைத்து பத்த வச்சுட்டு போயிட்டார். கதை கதவெல்லாம் மூடிட்டார். புகை, பெருத்த புகை வெளியே வந்ததாம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இவருக்கே பயம் வந்துடுச்சு. எங்கேயாவது ஏதாவது அசம்பாவிதம் நடந்ததுன்னா ஜட்ஜாச்சே, நாளைக்கு கேஸு வந்துருமோன்னு பயந்துகிட்டு சில நிமிடங்கள் கழித்து அந்த கதவை திறந்து திறந்து விட்டா பெரிய அடர்ந்த புகை வெளியே வந்ததாம். அச்சத்தோடு சுவாமின்னு கூப்பிட்ட உடனே ஊன்னு ஒரு குரல் குரல் கொடுத்தாரு. அதுக்கு பிறகுதான் எனக்கு உயிரே வந்ததுன்னு ஒரு சம்பவத்தை சொன்னார். அது மட்டுமல்லாமல் மலஜலம் கழிப்பதற்கு கூட என்னைக்கோ ஒரு நாள் தான், அதுவும் பாத்ரூம் போயிட்டு உம்முன்னு ஒரு சத்தம் கேட்கும், அடுத்த நிமிஷம் வெளியே வந்துடுவார் அப்படின்னு இரண்டு மூன்று அனுபவங்களை சொன்னார். அவர் பஞ்சபூதங்களில் நீரு போன்றவற்றை, தீ இவற்றையெல்லாம் வென்றவர் அப்படின்னு ஒரு கருத்தை சொன்னார்.
இது அவர் மூலமாக நான் பெற்றது. அடுத்து ஏகாம்பரம் என்கின்ற மிக உயரிய அனுபவம் மிக்க சீனியர் அட்வொகேட் ஒருவருடைய வீட்டில் சில மாதங்கள் தங்கியிருந்தார் என்ற செய்தியை கேள்விப்பட்டு ஏகாம்பரத்தையும் பார்க்க போனேன். மிக பெரிய வீடு அது. அங்கே சுவாமிகள் தங்கியிருந்த அந்த அறையை காட்டினார்.
இதனை தொடர்ந்து அடுத்த பகுதியில் மீதி விளக்குகிறேன்.